வணக்கம். Thaiveedu, டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. தலைப்பு: பாடசாலை அரங்கு, கல்வியியல் அரங்கு, சிறுவர் அரங்கு. தன்மைகளும் பண்புகளும். எழுதி வாசிப்பவர் ரதிகலா புவனேந்திரன். பாடசாலை அரங்கு, கல்வியியல் அரங்கு, சிறுவர் அரங்கு என்பவற்றை பார்ப்பதற்கு முன்னர் பாடசாலை, கல்வி, கல்வியின் முக்கியத்துவம், கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள், மாணவர்களின் பண்புகள் என்பவற்றை பற்றி பார்ப்போம். பாடசாலை என்பது சமூகத்தின் பொறுப்பு வாய்ந்த நிறுவனமாகும். சமூகத்தின் வெளிப்பாங்கான பண்புகளை இளைய தலைமுறையினருக்கு பயிற்றுவிக்கும் இடமாகவும் காணப்படுகின்றது. கல்வி என்பது மாணவர்களின் உள்ளே இருக்கும் ஆற்றலை வெளிக்கொணர்வது. இக்கல்வி முறையை இலங்கையில் இலவசமாக சி டபிள்யூ டபிள்யூ கன்னங்கரா அவர்கள் அறிமுகப்படுத்தினார். அனுபவத்தை அனுபவத்தால் அனுபவத்தின் மூலமாக ஆசிரியரால் மாணவர்களுக்கு வழங்கப்படும் அறிவூட்டலே கல்வி என யோன் டூயி எனும் அறிஞர் குறிப்பிட்டுள்ளார். தற்பொழுது கல்வியானது நடைமுறையில் சான்றிதழ் மையப்பட்டதாகவும் போட்டி பரீட்சையாகவும் எழுத்து பரீட்சையாகவும் புள்ளிகள் பெறுபேறுகள் எனும் அடிப்படையில் தவறான திசைக்கோட்படுத்தலை நோக்கி நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கின்ற விடயமாகவே அமைகின்றதை காணலாம். இக்கல்வி முறையில் மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாவதோடு கல்வியை பரீட்சையாகவும் வெறுமனே பாடத்திட்டமாகவும் விளங்கிக் கொண்டுள்ளதை அவதானிக்கலாம். இவ்வாறு கல்வியை பெறும் மாணவர்களின் ஆளுமை விருத்தியானது கேள்விக்குறியாக காணப்படுவதுடன் பாடசாலைகள் முதல் பல்கலைக்கழகம் வரை கல்வியை பெற்று வெளியேறுபவர்களின் ஆளுமையானது மாறுதலற்ற ஒன்றாகவே காணப்படுகின்றது. மாணவர்களின் ஆளுமையை விருத்தி செய்தல், சமயோசிதமாகச் செயற்பட வழிவகுத்தல், பொருளாதார நிலையை உயர்த்துதல், சமூக தகுநிலையை உயர்த்தல், நாட்டினுடைய எழுத்தறிவு வீதத்தினை உயர்த்தல், சமூகத்தில் நன்னடத்தை உடையவர்களாக திகழ வைத்தல், ஆரோக்கியமான கல்வி சமூகத்தை கட்டியெழுப்ப உதவுதல், மாணவர்களின் பகுத்தறிவு தன்மையை உயர்த்துதல், சமூகத்துடன் இணைந்து வாழும் தன்மையை உருவாக்குதல், சுய சிந்தனையாளர்களாகவும் தன்னம்பிக்கை உடையவர்களாகவும் மாற்றியமைத்தல், சூழலில் ஏற்படும் சவால்களுக்கு முகம் கொடுத்து வெற்றி பெறச் செய்தல், வாழ்க்கை முறையின் தேவைகளைப் பற்றி போதிய விளக்கத்தை பெற்றுக்கொள்ள உதவுதல், குடும்ப வாழ்க்கையை வெற்றிகரமாக நடத்துவதற்கும் தேவையானவற்றை விளங்கிக் கொள்வதற்கும் வழிவகுத்தல் என்பன கல்வியினுடைய முக்கியத்துவங்களாக காணப்படுகின்றன. கல்வி என்பது தொடர்ச்சியானதும் நிலையானதுமான நடத்தை மாற்றமாகும். இது அனுபவத்தினால் உருவாகி நீண்ட காலத்திற்கு நிலைத்து நிற்கும் செயற்பாடாகவும் காணப்படுகின்றது.
மாணவர்கள் தமது நண்பர்கள் ஊடாக பல்வேறு பழக்க வழக்கங்களையும் மனப்பாங்குகளையும் கருத்துக்களையும் அனுபவ ரீதியாக கற்றுக்கொள்வதோடு தமது ஆற்றல்களையும் ஆளுமைகளையும் வளர்த்துக் கொள்கிறார்கள். அந்த வகையில் அழகியல் பாடங்களில் ஒன்றான நாடகமும் அரங்கியலும் பாடத்தை ஏனைய ஒரு சில பாடங்களைப் போன்று போதனை முறையில் கற்பிக்காமல் பிரயோக முறையில் கற்றல் செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். அக்கற்றல் செயற்பாடுகளை கல்வியியல் அரங்க எண்ணக்கருவுடன் அதனுடைய நுட்பங்களான களப்பயிற்சி முறைமைகள், பட்டறை அரங்குகள் என்பவற்றினூடாக பிரயோக முறையில் நாடக அரங்கியல் பாடநெறி ஆசிரியர்கள் முன்னெடுக்கும் போது மாணவர்கள் ஆற்றலையும் ஆளுமையையும் வளர்த்து கொள்வதுடன் கற்பதில் ஆர்வமும் கற்பனை வளமும் அழகியல் சார்ந்த திறன்கள் என்பவற்றுடன் தாங்களாகவே எதையும் முன்வந்து செய்யும் திறன்கள் என்பவற்றையும் வளர்த்து கொள்கின்றார்கள். அத்தோடு பாடசாலை கல்வி முறையானது தனியனே போதனை முறை கல்வி இல்லாமல் பிரயோக முறை கல்வி முறையாகவும் வளர்ச்சி நிலையை அடையும். பாடசாலை அரங்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் பின்னர் நாட்டில் ஏற்பட்ட அசாதாரண சூழ்நிலையின் காரணமாக பாடசாலை அரங்கு என்ற அரங்கப்போக்கானது உருவாகியது. பாடசாலை மாணவர்களை மையமாக கொண்டு நிகழ்த்தப்படுபவை பாடசாலை அரங்குகளாகும். மேலும் பாடசாலை நாடகங்கள் பாடசாலை சமூகத்தையே மையப்படுத்தி ஆற்றுகை செய்யப்படுகின்றன. பாடசாலை அரங்குகளில் சாதாரண உயர்தர வகுப்பு மாணவர்களுக்குரிய நாடகங்களும் ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்குரிய நாடகங்களும் உள்ளடங்கும். அப்பிரிவு நிலைகளுக்கேற்ப வேறுபட்ட கதைப்பொருட்களை உள்ளடக்கியதாக பாடசாலை நாடகங்கள் படைக்கப்பட்டுள்ளன. சில பாடசாலை நாடகங்கள் நடித்த மாணவர்களுடன் கலந்துரையாடி எழுதப்பட்டுள்ளன. பாடசாலை நாடகங்கள் கல்வி, மாணவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள், பெற்றோரின் கருத்து நிலைகள் என்பவற்றை கருப்பொருட்களாக கொண்டமைந்துள்ளன. இவ்வாறான கருப்பொருட்களை கொண்டமைந்துள்ள நாடகங்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு காப்போத்த உயர்தர வகுப்புகளில் நாடகமும் அரங்கியலும் பாடத்துறையாக அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னர் புதிய வளர்ச்சியை பெற்றுள்ளது எனலாம். பெரும்பாலான பாடசாலை நாடகங்கள் மாணவர்களது பிரச்சினைகளையே மையப்படுத்தியதுடன் பெண் கல்வி, மாணவர் ஒழுக்கம், பால்நிலை சமத்துவம், கல்வி பிரச்சினைகள், சுயசிந்தனை கட்டுப்பாடு, பெற்றோர்கள் மாணவர்களினை புரிந்து கொள்ளல் போன்ற பிரச்சினைகளையும் கொண்டமைந்திருந்தன. ஆரம்பத்தில் மகிழ்வளிப்பு நோக்கில் நிகழ்த்தப்பெற்ற பாடசாலை நாடகங்கள் காலப்போக்கில் கற்றல் ஊடகமாகவும் கல்வி புலம் சார்ந்த பிரச்சினைகளை வெளிப்படுத்தும் ஊடகமாகவும் பரிணமித்தன. இதன் காரணமாக பாடசாலை அரங்கானது கல்விசார் அரங்காகவும் நோக்கப்படுகின்றது. கல்வியியல் அரங்கு ஈழத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் குழந்தை மா. சண்முகலிங்கம் அவர்களினால் தோற்றுவிக்கப்பட்ட அரங்க முறைகளுள் ஒன்றே கல்வியியல் அரங்காகும். இவ்வரங்கானது பிரயோக நிலை சார்ந்த செயற்பாடுகளில் மிக காத்திரமான எதிர்விளைவுகளை ஏற்படுத்துகின்ற அரங்க முறைமை எனும் வகையில் முதன்மை பெறுகின்றது. இன்றைய கல்வி முறைச் சூழல் பாடப்புத்தகங்களோடு மட்டும் மட்டுப்படுத்தி நிற்கும் மாணவர்களை உருவாக்கி விடுவதுடன் கல்வியானது பாடப்புத்தகத்தில் இருப்பதை பாடமாக்கி ஒப்புவித்தலோடு முடிவடைகின்றது. அந்த வகையில் கல்வியியல் அரங்கானது அதற்கு மாறாக செய்து கற்றல் என்பதையே வலியுறுத்தி நிற்கின்றது. சுருங்கக் கூறின் செய்வதினூடாக கற்றல் கல்வியியல் அரங்கின் சாராம்சமாகும். கற்றல் இடர்பாடுள்ள மாணவர்களை இனங்கண்டு அவர்களினுடைய கல்வித் தேவைகளை நிவர்த்தியாக்குவது ஆசிரியர்களின் கடமையாக உள்ளது. காரணம், மாணவர்களிடம் யாதாயினும் ஒரு திறமையாவது ஒளிந்து கொண்டிருக்கும். அந்த திறமை பல்வேறு காரணிகளால் மறைக்கப்பட்டிருக்கலாம், மழுங்கடிக்கப்பட்டிருக்கலாம். சிலவேளை மாணவர்கள் அதை மறந்தும் இருக்கலாம், அல்லது அவர்களுக்கே தெரியாமலும் இருக்கலாம். இந்நிலையில் ஆசிரியர்கள் மாணவர்களின் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்களை வழங்குவதன் மூலம் அதனை வெளிக்கொணர்ந்து சிறுகச் சிறுக அதனை ஊக்கப்படுத்தும் போது மாணவர்களும் தங்களை தாங்கள் உணர்வதோடு தங்களிடமுள்ள திறமைகளை வெளிப்படுத்த முயற்சி செய்வார்கள். இப்பணி கல்வியியல் அரங்காலே சாத்தியப்படுத்தப்படுகின்றது. அத்தோடு அரங்க ஆற்றுகைகளில் பங்கு கொள்ளும் மாணவர்களில் பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படுவதை அவதானிக்க முடிகிறது. கூச்ச சுபாவம் உள்ளவர்கள் அதிலிருந்து விடுபட்டனர். முன்வந்து கதைப்பதற்கு தயங்கி பின்னின்றவர்கள் சரளமாக முன்வந்து கதைத்தனர். ஆடிப்பாடுவதற்கு அஞ்சியவர்கள் ஆடினார்கள், பாடினார்கள். எல்லாவற்றிலுமே தன்னையே முன்னிலைப்படுத்தி நின்றவர்கள் ஏனையோருக்கு விட்டுக் கொடுக்கும் மனநிலைக்கும் வந்தனர். ஆக்கத்திறனில் பின்தங்கியிருந்த தங்களின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்த மாணவர்களும் நாடக அளிக்கைகளில் பங்கு கொண்டதன் பின்னர் படிப்பிலும் ஏனைய சகல துறைகளிலும் உற்சாகமாக பங்கு கொண்டு தமது ஆளுமைகளை வளர்த்து கொண்டனர். அரங்க ஆற்றுகைகளில் கலந்து கொண்ட மாணவர்கள் முன்பை விட கல்வியிலும் பாடசாலையின் ஏனைய கருமங்களிலும் கூடியளவு ஆர்வத்தோடு ஈடுபட ஆரம்பித்தார்கள். முன்னர் படிப்பிலும் பாடசாலை நிகழ்வுகளிலும் ஆர்வங்காட்டாதிருந்த மாணவர்கள் இரண்டிலுமே ஆர்வங்கொள்ளத் தொடங்கியதை பாடசாலை ஆசிரியர்களும் அதிபர்களும் அவதானித்தனர். இதற்கு அரங்க அனுபவம் அவர்களுக்கு ஆர்வத்தை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்வியியல் அரங்கு என்பது ஒரு இலக்குக் குழுவை வைத்துக்கொண்டு அவர்களோடு வேலை செய்து அவர்களுக்கூடாக ஒரு நாடகத்தை உருவாக்கி எடுப்பது ஆகும். உதாரணம், குழந்தை ம. சண்முகலிங்கத்தினால் ஆரோடு நோகேன் எனும் நாடகம் எழுதப்பட்டாலும் மாணவர்களுக்கு களப்பயிற்சி முறைமைகளை மேற்கொண்டு ஆடி பாடி அவர்களிடமுள்ள திறமைகளை இனங்கண்டு அவர்களுடைய உளத்தடைகளை நீக்கி கலந்துரையாடி சமூகத்தில் காணப்படுகின்ற பிரச்சினைகளையும் குடும்பங்களில் உள்ள பிரச்சினைகளையும் கலந்துரையாடி அவர்களின் ஊடாகவே கதை உருவாக்கப்படுகின்றது.
அவர்களினுடைய சிந்தனைகள், ஆற்றல்கள், கலந்துரையாடல்கள் என்பவற்றின் மூலமே இந்நாடகமானது உருவாக்கம் பெற்றது. மாணவர்கள் குழுநிலையில் பங்கு பற்றி விளையாட்டாகவும் கற்றலாகவும் ஈடுபடும் செயற்பாடுகள் மூலமாக தங்களது கற்பனைகளை, கருத்துக்களை, உணர்வுகளை வெளிப்படுத்துவது, ஆற்றல்களை கண்டுபிடிப்பது, கொண்டாடுவது என்பதனூடாக சுயமான படைப்பாக்கத்திறன், சிந்தனைத்திறன், விமர்சன நோக்கு, செயற்பாட்டுத்திறன் என்பவற்றை வளர்த்து கொள்வது என செயல்மைய கற்றல் முறைமை காணப்படுகின்றது. கல்வியியல் அரங்கின் முக்கியத்துவம். காலனித்துவத்தினுடைய வருகையால் இன்றைய கல்வி முறைமையானது பரீட்சை மையப்பட்டதாகவும் புள்ளிகளை நோக்கியதாகவும் சான்றிதழ் இலக்குடையதாகவும் காணப்படுகின்றது. இதனை மாற்றியமைப்பதற்கு கல்வியியல் அரங்கு துணை புரிகின்றது. கல்வியியல் அரங்கானது கல்வி முறைமை பற்றிய உரையாடல்களை நிகழ்த்தும் களங்களாக இருப்பதுடன் பல்வேறு திறமைகள் கொண்ட அரங்கவியலாளர்களையும் உருவாக்கும் தளங்களாகவும் காணப்படுகின்றது. ஒவ்வொரு மாணவர்களினுடைய ஆளுமைகளையும் திறன்களையும் வெளிக்கொண்டு வருவதற்கும் எவ்விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாமல் அவர்களை சுதந்திரமாக இயங்க வைப்பதற்கும் சமூகத்தில் அவர்களை முன்னிறுத்துவதற்கும் கல்வியியல் அரங்கானது துணை புரிகின்றது. இலங்கையின் கல்வி நிலையில் காணப்படும் தீவிர போட்டி நிலைகளும் பரீட்சைகளும் மாணவர்களதும் ஆசிரியர்களதும் தனித்துவங்களை இழக்கச் செய்யும் நடைமுறைகளும் மாணவர்களை ஒப்பு நோக்கலும் ஆசிரியரையும் மாணவரையும் மன அழுத்தங்களுக்கு தள்ளிவிடுகின்றன. இவ்வாறான அழுத்தங்களுக்கு தீர்வாக கல்வியியல் அரங்கானது செயற்படுகின்றது. அத்தோடு பங்கு பெற்றல் பண்பையும் சேர்ந்தியங்கும் திறனையும் விமர்சன நோக்கையும் படைப்பாக்க திறனையும் மதிப்பீட்டு திறனையும் பயில்முறையினூடாக பெற்றுக்கொள்ளும் வகையிலான செயற்பாடாக கல்வியியல் அரங்கு செயற்பாடுகள் அமைகின்றது. மாற்றுக் கல்வியாக கல்வியியல் அரங்கு. கல்வியானது பாடசாலைகளில் பரீட்சை மையப்பட்டதும் சான்றிதழ் மையப்பட்டதும் புள்ளிகள் பெறுபேறுகள் எனும் அடிப்படையில் பிழையான திசைக்கோட்படுத்தலை நோக்கி நகர்த்தப்படும் விடயமாக காணப்படுகின்றது. அத்தோடு பாடத்திட்டம், பாடத்திட்டத்திற்கு உட்பட்டு கல்வி செயற்பாடுகளில் ஈடுபடுதல் என நடைமுறை கல்வியில் கல்வியின் எல்லை சுருக்கிவிடப்பட்டுள்ளது. காலனித்துவத்தினுடைய வருகையுடன் காலனிய கல்வி நடைமுறைகளை பேணுவதுடன் கல்வி சமூகத்தையும் மாற்றிக்கொண்டிருக்கின்றது. இத்தகைய பிரச்சினைகளுக்கு தீர்வாகவும் மாற்றுக்கல்வி முறையாகவும் கல்வியியல் அரங்கு செயற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கல்வியியல் அரங்கானது கல்வி பற்றிய விவாதங்களை விமர்சனங்களை முன்னெடுப்பதுடன் மாற்றுக்கல்வி முறைமை பற்றி சிந்திக்கவும் தேடவும் வைக்கின்றது. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக கல்வியியல் அரங்கே மாற்றுக்கல்வி முறையாகவும் தொழிற்படுகின்றது. கல்வி முறைமை பற்றிய உரையாடல்களை நிகழ்த்தும் களங்களாக கல்வியியல் அரங்கு இருப்பதுடன் அரங்கவியலாளர்களை உருவாக்கும் தளங்களாகவும் விளங்கி வருகின்றன. பாடத்திட்டம் மாத்திரம் கல்வி அல்ல என்பதையும் சமூகம் சார்ந்து செயற்படுகின்ற தன்மையினையும் எல்லோருக்கும் சமசந்தர்ப்பங்களை வழங்குகின்ற நிலைமையையும் கல்வியியல் அரங்கு சாத்தியப்படுத்தி நிற்கின்றது.
எழுத்துப் பரீட்சையை அடிப்படையாக கொண்ட கணிப்பீடுகளில் நிலவும் சமமின்மைகள் களையப்பட்டு கல்வி முறையில் மாற்றங்களை கொண்டு வந்துள்ள தளமாகவும் மாற்றுக்கல்வி முறையாகவும் கல்வியியல் அரங்கு காணப்படுகின்றது. கல்வியியல் சார்ந்த பிரச்சினைகளை கலந்துரையாடலுக்கு உட்படுத்துவதனூடாகவே தீர்வுகளை எட்ட முடியும். இந்த வகையில் கல்வியியல் அரங்கானது அதற்கான வாய்ப்புகளையும் சமமான பங்கு பெற்றல் வாய்ப்புகளையும் தமது சுய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வளர்த்து கொள்வதற்கான வாய்ப்புகளையும் மாணவர்களுக்கு வழங்குகின்றது. கல்விச் சூழலில் நிலவுகின்ற பிரச்சினைகளுக்கான தீர்வாக இது இருப்பதுடன் எல்லோரையும் ஈர்க்கின்ற மாற்றுக் கல்வியாகவும் அமைகின்றது. கல்வியியல் அரங்கானது இன்றைய சூழலில் மாணவர்கள் எதிர்நோக்கும் தடைகள், கட்டிறுக்கங்களை விளக்கி மாணவர்களை சுதந்திரமான செயற்பாடுகளில் ஈடுபடுத்தி வாழ்க்கைக்கு தேவையான விடயங்களை அவர்களுக்கு வழங்கி ஆர்வத்துடன் கற்றல் செயற்பாடுகளில் ஈடுபட வைக்கும் மாற்றுக்கல்வி முறையாகவும் இருந்து வருகின்றது. இவ்வாறான அரங்கியல் நுட்பங்களை முன்னெடுக்கும் போது பொதுவாக மாணவர்களின் சுறுசுறுப்பாக செயற்படும் திறனை விருத்தி செய்தல், கூடிக்கற்றல், குழுவாக இயங்கும் திறனை விருத்தி செய்தல், முன்வைக்கும் திறனை விருத்தி செய்தல், ஞாபகப்படுத்தும் ஆற்றலை விருத்தி செய்தல், மனதை ஒருநிலைப்படுத்தி அவதானிக்கும் திறனை விருத்தி செய்தல், மகிழ்வோடும் இறுக்கமற்ற தளர்வு நிலையில் நின்று செயற்படும் ஆற்றலை விருத்தி செய்தல், பாடசாலையில் ஏனைய நிகழ்வுகளில் பங்கு கொள்ளும் ஆற்றலை விருத்தி செய்தல் என மாணவர்களின் ஒட்டுமொத்த கற்றல் தேவைப்பாடுகளும் நிறைவு செய்யப்படுகின்றன. அந்த வகையில் களப்பயிற்சிகள், அரங்க விளையாட்டுகள், புதிதளித்தல், கலந்துரையாடல் என்பன மாணவர்களுக்கு சுதந்திரமான உணர்வினை வழங்கி அவர்களை ஆக்கபூர்வமாக செயற்படுவதற்கு உந்து சக்தியை கொடுத்துள்ளது. இவ்வரங்க உத்திகளே மாணவர்களை வளப்படுத்தும் கல்வியியல் அரங்கின் அடிப்படை அம்சங்களாகவும் இருந்து வந்துள்ளமை தெளிவாக விளங்கிக் கொள்ள முடிகின்றது. சிறுவர் அரங்கு. சிறுவர் அரங்கானது சிறுவர்களை மகிழ்விப்பதற்கும் அவர்களை உளநெருக்கடியிலிருந்து மீட்டெடுப்பதற்கும் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகளில் ஈடுபட வைப்பதற்கும் சிறுவர்களின் கற்பனை ஆற்றலை வளர்த்தெடுப்பதற்கும் நல்ல ஒழுக்க விழுமியங்களை கருத்திற்கொண்டு அவர்களை நல்ல சமூக பிரஜைகளாக மிளிர வைப்பதற்கும் உதவுகின்றது. இது ஒரு நியம அரங்கென குழந்தைமா சண்முகலிங்கம் அவர்கள் குறிப்பிடுகின்றார். இவ்வரங்கில் சிறுவர்களே பார்வையாளர்களாகவும் இருப்பார்கள். சிறுவர் அரங்கு மூன்று வகையாக காணப்படுகின்றன. அவையாவன: சிறுவர்களுக்காக சிறுவர்கள் நடித்தல், சிறுவர்களுக்காக வளர்ந்தவர்கள் நடித்தல், சிறுவர்களும் வளர்ந்தவர்களும் இணைந்து சிறுவர்களுக்காக நடித்தல் என்பனவாகும். நாடக அரங்க கல்லூரி, அரங்கச் செயற்பாட்டுக்குழு, திருமறை கலாமன்றம், செயற்திறன் அரங்க இயக்கம் போன்றன இலங்கையில் சிறுவர்களின் அரங்க வளர்ச்சியில் முன்னின்று உழைக்கும் நிறுவனங்களாகும். கூட்டாகச் செயற்படும் பண்பு விருத்தியடையும். அவதானம், தற்துணிவு, தனித்துவம், தலைமை தாங்கும் பண்பு, கீழ்ப்படிவு, அகமகிழ்வு, அனுபவம், தன்னடக்கம், பொறுமை, தர்க்க ரீதியாகச் சிந்திக்கும் ஆற்றல், முன்வந்து செயற்படும் ஆற்றல், விட்டுக்கொடுப்பு, மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளும் பண்பு என்பன சிறுவர் நாடகத்தை நடிக்கும் சிறுவர்களுக்கும் தயாரிப்பில் ஈடுபடும் சிறுவர்களுக்கும் ஏற்படும் நன்மைகளாகும். சிறுவர் நாடகத்தை உருவாக்கும் போது ஏமாற்றுதல், அடக்குமுறை, சண்டையிடுதல், தோல்வி, பழிவாங்கல், கொலை, களவு, நீண்ட உரைநடை, கொடூரத்தன்மை உள்ள பாத்திரங்கள், கூடிய கற்பனை என்பவற்றை தவிர்த்து கொள்ளல் வேண்டும். இலங்கை தமிழரங்கில் சிறுவர் நாடகங்களை அதிகளவிலும் பல்பரிமாண தன்மையுடனும் எழுதியுள்ளவர் குழந்தை ம. சண்முகலிங்கம் ஆவார். இவர் கூடி விளையாடு பாப்பா, கண்டறியாத கதை, ஒற்றுமையின் சின்னம், கண்மணி குட்டியார், காட்டு ராஜா சிங்கம், நட்பு, முயலார் முயல்கிறார், கூடி வாழ்வோம், பாலுக்கு பாலகன், இடுக்கண் வருங்கால், ஆட்சி சுட்ட வடை, வேட்டைக்காரன், பந்தய குதிரை, பஞ்சவர்ண நரியார், குழந்தைகள் பாவனை செய்யும் அன்னத்தடாகம், ஒரு பூனையின் விலை என்ன, ஒற்றுமையே பலம், மந்திரத்தால் மழை, அன்னையும் பிதாவும் போன்ற பல சிறுவர் நாடகங்களை எழுதியுள்ளார். மேலும் பேராசிரியர் சி. மௌனகுருவும் தப்பி வந்த தாடியாடு, வேடனை உச்சிய வெள்ளைப்புறாக்கள் போன்ற சிறுவர் நாடகங்களையும் எழுதியுள்ளார். அத்தோடு பேராசிரியர் சி. ஜெயசங்கர் அவர்களும் பிள்ளை அழுத கண்ணீர் எனும் சிறுவர் நாடகத்தை எழுதியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அத்தோடு கோகிலா மகேந்திரன், ராதாகிருஷ்ணன், பேராசிரியர் சி. சிவசேகரம், மாவை நித்தியானந்தன், கலாநிதி க. ஸ்ரீகணேசன் போன்றவர்களும் இலங்கை சிங்கள அரங்க மரபிலே சோமலதா சுபசிங்க அவர்களும் தமிழ்நாட்டிலே வேலுசரவணன், ராமானுஜன் போன்றவர்களும் சிறுவர் நாடகங்களை எழுதியுள்ளார்கள். சிறுவர் அரங்கானது ஆரம்ப பாடசாலை மாணவர்களின் கல்விச் செயற்பாட்டிற்கு உறுதுணையாக நிற்கும் சாதனமாகவும் காணப்படுகின்றது.